வணக்கம் டு கடவுள் துணை சேனல். இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர ஓரை அப்படின்னா என்ன, அந்த சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணோம்னா நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நம்ம மகாலட்சுமியை வழிபட்டோம்னாவே நமக்கு சுகபோக வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பொதுவாகவே நம்ம விரதம் இருந்து தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் நம்ம வந்து மகாலட்சுமி கும்பிடும்போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வித நன்மைகளும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம். ஒருத்தர் செல்வந்தராக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். வகையில் சுக்கிரனோட அருளை பெறணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நம்ம பூஜை பண்ணோம்னா கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். சுக்கிர ஓரை நேரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு இதில் பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். இல்லைங்க என்னால் அப்போ பண்ண முடியல அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த நேரத்தில் பூஜை பண்ணலாம். அப்போவும் பண்ண முடியலங்க அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா மாலை எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் பூஜை பண்ணலாங்க. இதெல்லாம் வந்து சுக்கிர ஹோரை நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் சுக்கிர பகவானை நினச்சி பூஜை பண்ணும்போது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர அஸ்தமஸ்தானத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து எல்லா வகை நன்மைகளும் கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வைக்கலாம். கல்கண்டு, பொட்டுக்கடலை சர்க்கரை, பால், சக்கரை பொங்கல், உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சு நீங்கள் மனசார கும்பிடும்போது உங்களுக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை கண்டிப்பாக வரும். சுக்கிர பகவானோட காயத்ரி மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை படிங்க. இல்லை என்னால் அதை சொல்ல முடியல அப்படிங்கிறவங்க ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிறது ஒரு நூற்றி எட்டு தாட்டி சொல்லுங்கள். நெய் விளக்கு ஏற்றி வச்சு இந்த மாதிரி நீங்கள் சுக்கிர ஓரையில் வணங்கும் போது உங்களுக்கு செல்வ செழிப்பான சுகபோக வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கிறது உறுதி. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பூஜை பார்த்திங்கன்னா ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் செஞ்சுட்டு எனக்கு எந்த நன்மையுமே கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இதை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.